வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மகாசிவராத்திரியை முன்னிட்டு சிவலிங்கம் தான் எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு வீடியோ பார்த்தாச்சு. நம்ம இப்போ இது ரெண்டாவது வீடியோவில் இருக்கிறோம். பாருங்கள், இதே மாதிரி தான் முதல் வீடியோவில் செய்து முடித்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெண்டாவது வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பக்கத்தில் இது வந்து தலைப்பகுதி, இது நாமம் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னேன். இந்த பாசியில் நம்ம இதை கவர் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு ரெண்டு ரெண்டு அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பாசியில் நம்ம இதை இந்த ட்ொயினை கொடுத்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த இடது பக்கத்தில் இருக்க பாசியில் ஒரு சாரி இடது பக்கத்தில் இருக்க ட்ொயினில் ஒரு மூணு பாசி போட்டுக்கிடலாம். அஞ்சு பாசி தான் வச்சு நம்ம இதில் ஒரு பூ போட போகிறோம். அஞ்சு மணி பூ வரும். பாருங்கள், மூணு பாசி போட்டுட்டு இந்த பக்கத்தில் இருக்க ட்ொயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி வரும். அப்போ தான் அது நமக்கு கவராகி கிடைக்கும். இனி அடுத்தால கீழே இருக்கக்கூடியதில் வந்து ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்துகிட்டு நமக்கு இப்போ மூணு பாசி இருக்கும். ரெண்டு பாசி போட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு பூ போட்டிருக்கோம். அடுத்ததும் ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் ரெண்டு ரெண்டு பாசியில் கீழ்ப்பக்கமாட்டு இருக்கக்கூடியதில் ரெண்டு பாசி நம்ம எடுக்கணும். ரெண்டு பாசி எடுத்துகிட்டு மேல் பக்கமாக இருக்கக்கூடிய டொயினில் நம்ம ரெண்டு பாசி போட்டுடலாம். கீழே ரெண்டு பாசி எடுக்கணும், நடுவில் ஒரு பாசி இருக்கும். நம்ம இப்போ இனி போடக்கூடியது ரெண்டு பாசி போட்டால் நமக்கு அஞ்சு மணிப்பூ கிடைக்கும். அதில் ஒரு அடி ஒயர் எடுத்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப எடுக்காதுங்க, அல்லது மீதி வரும். பாருங்க, நான் இப்போ ஒரு சைடோடு தான் கொஞ்சம் நீளமாக வச்சுட்டு ஒரு சைடு கட்டையாக வச்சு போட்டிருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கீழ் பக்கமாக ஸ்டாண்ட் மாதிரி அதில் வரும், அது போடுறதுக்கு யூஸ் ஆகும். பாருங்க, இப்போ நம்ம அடுத்தாலையும் கீழே ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். மேலே ரெண்டு பாசி போட்டுடலாம். பாருங்கள், நாலு பூ போட்டு முடிச்சாச்சு. இதில் பாருங்கள், நம்ம இதில் ஆரம்பித்தோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு பூ போட்டாச்சு. இப்போ நமக்கு கீழே இனி ரெண்டு பாசி இருக்குது. முதல்ல போட்ட ஒரு பாசியில் ஒரு பூவில் ஒரு பாசி எடுக்கணும். பாருங்கள், கீழே இருக்க ரெண்டு பாசிலையும் எடுத்தாச்சு. முதல்ல நம்ம போட்ட அஞ்சு மணி பூலையும் இந்த சைடில் இருக்கக்கூடிய பாசியும் எடுக்கணும். எடுத்தால் நமக்கு இப்போ நாலு பாசி வந்துடும். ஒரு பாசி போட்டு முடிச்சிடலாம்.
ஒரு பாசி போட்டு இதை கவர் பண்ணிடலாம். இப்படி ரவுண்டாக வந்துடும் மேல் பக்கம். இனி இந்த அஞ்சு பாசிலையும் இந்த சின்ன ஒயரை இப்படி கொடுத்து எடுத்து இதில் நாட் போட்டுற போகிறேன். பாருங்கள், மேல் பகுதி போட்டாச்சு. நம்ம இதை அஞ்சு பாசிலையும் டொயினை கொடுத்து எடுத்துகிட்டு நம்மளை டைட்டாக கட் not போட்டு இப்படி கட் பண்ணிட்டோன்னா டைட்டாக அழகாக நிற்கும், ரவுண்டாக வந்துடும். இனி கீழ் பக்கத்தில் போடலாம். இனி இந்த பக்கத்தில் போடலாம். இதுக்கும் ஒரு டொயின் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டரை அடி போல் எடுத்திருக்கேன். எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இப்போ இதில் ஒரு பாசியில் தான் கொறுக்கணும். ஒரு பாசியில் கொறுத்துட்டு இந்த சைடு இடது பக்கத்தில் இடது பக்கம் ஜாயினில் ஒரு நாலு பாசி போட்டுக்கிடலாம். இதுலேயும் அஞ்சு மணி பூ தான் போட போகிறோம். ஆனால் ஒவ்வொரு பாசிலையும் கொடுத்து கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், நாலு பாசி போட்டிருக்கேன். இந்த நாலாவது பாசியில் இந்த சைடில் உள்ள ஜாயினை நம்ம குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி வரும். இப்போ நம்ம இந்த பக்கத்தில் வலது பக்கத்தில் இருக்க டொயினை பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். ஒரு பாசியில் தான் கொடுத்து எடுக்கணும். நம்ம இந்த பக்கத்தில் மேல் பக்கம் ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்தோம். அது சுருங்கி வர்றதுக்காக ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்தோம். இந்த பக்கத்தில் நமக்கு இப்படி அகலமாக வரும் விரிஞ்சி, அதனால் நம்ம ஒரு பாசியில் கொடுத்து எடுக்கிறோம். இப்போ ரெண்டு பாசி டொயின் உள்ளே இருக்குது, அதனால் மூணு பாசி போட்டுடலாம். இதே மாதிரி தான் இதை ரவுண்டாக பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். பாருங்கள், மூணு பாசி போட்டுட்டு நான் அந்த ஒரு பூவையும் போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்களே போடுங்க. பாருங்கள், இப்போ மூணாவது பாசியில் கொடுத்து எடுத்தாச்சு. இனி இதில் பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். இனி அடுத்தால மூணு பாசி போடணும். இதே மாதிரி தான் போட்டு எல்லா பக்கத்துலேயும் போ போட்டு எடுத்துகிட்டு வரணும். இந்த பக்கத்தில் லாஸ்ட்டு பூ போடும்போது நான் காமிக்கிறேன், அப்போ பார்க்கலாம். பாருங்கள், போட்டு கொண்டு வந்தாச்சு. இப்போ கடைசி பூ போட போகிறோம். கடைசி பூ போடும்போது கீழ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாசியும் எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி கீழ் பக்கத்தில் இருக்க ஒரு பாசியும் எடுக்கணும். இந்த சைடில் நம்ம முதல்ல போட்டால் அஞ்சு மணி பூவில் ஒரு பாசி எடுக்கணும். எடுத்துட்டு மேல் பக்கத்தில் நமக்கு இப்போ மூணு பாசி இருக்கும், ரெண்டு பாசி போட்டுடலாம். போட்டு இந்த ரவுண்டை இப்படி முடிச்சிடலாம். நாட் போட்டுருங்க, ஒரு பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுக்காண்டாம். அதாவது நாட் போட்டுட்டா அப்படியே நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிடும். பாருங்க, அப்படியே ரெண்டு பாசி போட்டுட்டு இதில் நாட் போட்டு முடிச்சிட போகிறேன். இந்த டொயின் அப்படியே இருக்கட்டும், நமக்கு அடுத்தால அது தேவைப்படும். அப்படி நாட் போட்டு முடிச்சிருங்க, அவ்வளோதான். பாருங்க, அப்படின்னு உட்காரும் அது அழகாக.
பாருங்கள், இந்த சைடு இருந்த டொயினை நான் இந்த பக்கமாக, அதாவது நம்ம அங்கே நான் பொட்டு வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் அது நேர் கீழேருந்து, அதாவது நாலாவது பாசி பூ கணக்குனா மூணாவது பூவில் மேல் பக்கத்தில் நம்ம கொத்து வச்சுருக்கோம். இப்படி எண்ணிக்கிடுங்க. அந்த அஞ்சு மணி பூவை விட்டுட்டு கீழே இருக்கிறத விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பாசியில் இந்த பக்கமாக டொயின் வந்திருக்கு, கொண்டு வந்திருக்கு. இனி இந்த டொயினையும் அதே மாதிரி கொண்டு போய் இந்த பக்கமாக எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ இந்த டொயினை நான் இந்த பக்கமாகவும் இந்த பக்கமாகவும் ஒரு சைடு வெளி பக்கமாக ஒரு சைடு உள் பக்கமாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்தாச்சு. இனி இதில் நாலு பாசி போட்டுடலாம். பாருங்கள், நாலு பாசி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நமக்கு டொயின் உள்ள ஒரு பாசி இருக்குது. இந்த சைடில் உள்ள டொயின் எடுத்து இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். அப்போ அஞ்சு மணி பூ வரும். பாருங்கள், அஞ்சு மணி பூ தான் இதில் போட போகிறோம். இனி இதில் பக்கத்தில் இந்த வலது பக்கத்தில் இருக்க டொயினை இந்த பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். இதில் கொடுத்து எடுக்கிறதுக்கு ஊசினா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஊசி கொடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு பாசி இருக்குது. இனி மூணு போட்டுடலாம். இதே மாதிரி தான் ரவுண்டாக பண்ணி கொண்டு வர போகிறோம். ஃபுல்லாகவுமே போடணும். மூணு பாசி போட்டுடலாம். பாருங்கள், மூணு பாசி போட்டிருக்கோம். மூணாவது பாசியில் குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சுற்றி போட்டுட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பக்கத்தில் இருக்க டொயினை இந்த கீழ் பக்கத்தில் உள்ள பாசிலையும் கொடுத்து எடுத்துட்டு நம்ம முதல்ல போட்ட அஞ்சு மணி பூலையும் ஒரு பாசி எடுக்க போகிறோம். இந்த சைடில் உள்ள பாசியை போட்டுட்டு நம்ம இப்போக்கு மூணு பாசி இருக்குது, ரெண்டு பாசி போட்டுடலாம். டொயினும் முடிய போகுது. ரெண்டு பாசி போட்டுட்டு இதில் நாட் போட்டுற போகிறேன். நாட் போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்படி ரவுண்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நம்ம இப்போ இதில் இந்த மஞ்சள் கலரு சிவப்பு கலர் பொட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். அது நேரே அஞ்சு மணி பூ இருக்குது. அந்த அஞ்சு மணி பூவையும் விட்டுறணும். அதுக்கு அடுத்த பூவையும் விட்டுறணும். அதுக்கு அடுத்த பூவில் ஒரு பாசி, அதுக்கு அடுத்த பூவில் ஒரு பாசி. இதே மாதிரி இந்த ரெண்டு பாசியும் எடுக்கணும். இந்த ரெண்டு பாசியும் எடுத்துக்கிடுங்க. அதை கரெக்ட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பாருங்கள், நாலு மணி பூ தான். இந்த சைடாக மூணு பூவும் இந்த சைடு ரெண்டு பூ, அதாவது ரெண்டு லைனில் மூணு பூ இப்படி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த சைடை இதை ஜாயின் பண்ணிடலாம். அந்த பக்கத்தில் ஒரு பாசி போட்டுக்கிட போகிறேன். இந்த பக்கத்தில் ஒரு பாசி போட்டுட்டு நம்ம இதில் எண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஒரு பூ, ரெண்டாவது பூ, மூணாவது பூ. மூணாவது பூவில் மொதல் பாசி, மூணாவது பூவில் இந்த பக்கத்தில் உள்ள பாசியும், அது அடுத்த பூவில் இந்த பாசியும், இதே ரெண்டையும் தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாசி கொறுத்தாச்சு. கொறுத்துட்டு இனி ஒரு பாசி போட்டுடலாம்.
ஒரு பாசியை போட்டுட்டு நமக்கு இதில் நாலு பூ வரணும். பாருங்க, இப்படி ஜாயின் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்னொரு பூவும் போட்டுடலாம். இன்னொரு பூ போடும்போது இந்த சைடு டொயினா இந்த பக்கத்து பாசிலையும், இந்த சைடு டொயினா இந்த பக்கத்தில் அடுத்த பூவில் உள்ள மொதல் பாசியில் போட்டு ஒரு பூ ஒரு பாசி போட்டு நம்ம நாட் போட்டுடலாம். பாருங்கள், அதை எப்படி சொட்டை போட்டு விட்டுடலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் முன்பக்கத்தில் நமக்கு சிவலிங்கம் முகம் இருக்கும். அதாவது இதுதான் முகம் மாதிரி வரும். இந்த பக்கத்தில் நமக்கு இப்படி நம்ம அபிஷேகம் பண்ணும்போது அந்த இது அபிஷேக நீரெல்லாம் இங்கே தான் இந்த பக்கமாக தான் போகும். இதில் வந்து நமக்கு இந்த பக்கத்தில் இப்படி உடற மாதிரி தான் சிவலிங்கம் எல்லாமே இருக்கும். இந்த பக்கத்தில் அபிஷேகம் பண்ணும்போது அந்த தண்ணி எல்லாமே இந்த பக்கத்தில் வந்து இப்படி விழும். அதே மாதிரி தான் நம்ம இதை இப்படி எடுத்து விட்ருக்கோம். இனி சைடில் எல்லாமே நம்ம நாலு மணி பூ தான் போட போகிறோம். இப்போ இதில் நாட் போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், இந்த ரெண்டு பூவையும் ரெண்டு பூவில், அதாவது அஞ்சு மணி பூவில் இந்த பக்கத்தில் ஒரு பாசியும் அந்த பக்கத்தில் ஒரு பாசியும் எடுத்து இதே மாதிரி நாலு பூ போட்டிருக்கோம், ரெண்டு லைன் போட்டிருக்கோம். இப்படி போட்டுருங்க. இதுக்கு ட்ொயின் நமக்கு ஒரு அடி எடுத்தால் போதும். ஒரு அடி எடுத்து இப்படி போட்டுட்டு இதில் ஜாயின் பண்ணிருங்க. அப்படி இல்லைன்னா இங்கேருந்தே ஆரம்பித்து இப்படி போய் கொண்டு வந்து அதே மாதிரி இங்கே கொண்டு வந்து இதில் வந்து முடிக்கலாம். எப்படி உங்களுக்கு வசதியோ அதே மாதிரி செய்து எடுத்துக்கிடுங்க. இப்படி தான் பண்ணணும். நாட் போட்டு இதில் பக்கத்து பாசிலெல்லாம் கோர்த்துட்டு இதை கட் பண்ணிட போகிறேன். அடுத்தது இனி இதை எப்படி நம்ம சுற்றி போட போகிறோம். அதனால் நான் ஒரு அஞ்சு அடி ஒயர் எடுத்துக்கிட போகிறேன். பாருங்க, அஞ்சு அடி ஒயர் எடுத்து ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். இதில் ஏதாவது ஒரு பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடலாம். இதில் எல்லா பாசிலையுமே நம்ம ஒவ்வொரு பாசிலையும் தான் நாலு மணி பூ போட போகிறோம். இப்போ ஒரு பாசியில் கோர்த்து வச்சுருக்கேன். நம்ம இடது சைடில் ஒரு மூணு பாசி போட்டுக்கிடலாம். இந்த பக்கமாக தான் இப்படி செய்து கொண்டு வர போகிறோம். ரெண்டு பாசி போட்டிருக்கேன். மூணாவது பாசி போட்டுட்டு இந்த சைடில் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு சென்டர் படுத்திக்கிடுங்க. நம்ம எப்போவும் போடுறது போல் தான் நாலு மணி பூ இதே மாதிரி தான் போட்டு எடுக்க போகிறோம். பாருங்க, இப்படி போட்டுடலாம். போட்டுட்டு இந்த சைடு இருக்க டொ டொயினை பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். பாருங்கள், எப்படி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு வசதி எப்படின்னு பார்த்துக்கிடுங்க, அப்படி போடுங்க. இந்த சைடோட கொறுத்து செலவுங்க எடுப்பாங்க. அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த சைடு தான் எங்களுக்கு கை வாக்கு கரெக்டாக வருது அப்படின்னா இந்த சைடோட கொறுத்து கொண்டு வாங்க. எப்படின்னாலும் நமக்கு சுற்றி வரணும், அவ்வளோதான். பாருங்கள், இப்படி வரணும், இப்படி மேல் பக்கமாக வரணும். அதே மாதிரி இதில் எல்லா பாசிலையுமே ஒவ்வொரு பாசிலையும் நாலு மணி பூ தான் போட போகிறோம். கடைசி பூ போடும்போது காமிக்கிறேன். இதே மாதிரி சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வந்துடலாம். இனி இதில் இப்போ நம்ம மூணு பாசி போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நமக்கு ரெண்டு பாசி ட்ரெயின் உள்ளே இருக்குது. நம்ம இன்னும் ரெண்டு பாசி போட்டால் போதும். இதில் ரெண்டு பாசி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் இருக்க ட்ரெயினை இந்த ரெண்டாவது பாசியில் குறுக்க விட்டு எடுத்துடலாம். இதே போல் தான் போட போகிறோம்.
பாருங்கள், இப்போ ரெண்டாவது பூ போட்டாச்சு. இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சுற்றி இப்படி ரவுண்டில் நம்ம போட்டு கொண்டுட்டு வந்தாச்சு. இப்போ கடைசி பூ போட போகிறோம். கடைசி பூ போடும்போது நம்ம எப்பவும் எடுக்கிற மாதிரி கீழே உள்ள பாசிலையும் எடுத்துக்கிடணும். அதே மாதிரி நம்ம முதல்ல போட்ட நாலு மணி பூவில் ஒரு பாசி இதே மாதிரி எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு நமக்கு இப்போ மூணு பாசி இருக்கும். ஒரு பாசி போட்டு முடிச்சிடலாம் இந்த ரவுண்டை.
பாருங்கள், போட்டு முடிச்சிட்டு மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாசியில் எல்லாத்துலேயுமே டொயினை விட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் டைட்டாக கிடைக்கும். அதில் அந்த ஊடே அந்த டொயின் தெரியாமல் இருக்கிறதுக்காக டூ எம்எம்மில் அந்த சின்ன ரோஸ் கலர் பாசி உடே உடே போட்டு இதே மாதிரி முடிச்சிருக்கேன். இந்த பக்கத்தில் அந்த தீர்த்தம் வடியக்கூடிய இடத்துல நான் பாசி போடலை, அது வந்து அந்த பள்ளமாக தான் விட்ருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதே மாதிரி போட்டு எடுத்தாச்சு. அந்த ரோஸ் கலர் வந்திருக்கிறது அழகாக இருக்குது. அந்த நாமம் போட்டிருக்கிறது தான் வெள்ளை கலருக்கு, அந்த மஞ்சள் கலரு ரொம்ப எடுப்பாக தெரியலை, கொஞ்சம் மங்கலாக தெரியுது. அதே மாதிரி சுகர் பீடில், அதாவது பொடி பாசியில் இதே மாதிரி ஒரு பூ செய்து அந்த லிங்கத்துக்கு மேலே வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சிவராத்திரி வர்றதுனால இன்னும் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து என் மருமகளுக்கு, அதாவது பதினெட்டு ரெண்டு இருபத்தி அஞ்சில் பர்த்டே இருந்துச்சு. அவளுக்கு இதை கிஃப்ட் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் முன்னக்கூட்டியே இதை செய்து அந்த செய்கிற வீடியோவும் எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு கிராஃப்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். ரயில்வழி கலைகள் தொடரட்டும்.